நான் ஒட்டன்சத்திரம் சொல்லிட்டீங்களே, ஒட்டடியான்னு போடணுமா?
ஒட்டடியான்.
ம்.
ஐயா நெல்லு சொல்லுங்க.
நெல் ஒட்டடியான்.
பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்து அமர்கிறேன். நன்றி. எல்லாரும் கொடுக்குறீங்களா? ஓ, இது எப்படி சென்னையில இருந்து வந்தா இல்ல நீங்க ரெடி பண்ணீங்களா? ஓ, வெரி குட். இருக்கிறது. ஓ, சரி சரி. விவசாயிகள் ரெண்டு பேருக்கும் கொடுக்கலாம்.
ஐயா அப்படியே சார், அப்படியே வாங்க.
தற்பொழுது பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மண்புழு உரம் தயாரிக்கும் தொட்டி பெறும் பயனாளிகள் விவரம். முதலாவதாக காட்டுப்புதூர் கன்னியம்பாடி சேர்ந்த திரு ஜெயசாமி அவர்கள்.
நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இங்கே நல்லதொரு கண்காட்சியினையும் இங்கே ஒரு கருத்தரங்கியினையும் நம்முடைய விவசாயத்துறை இப்போ உலகத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு என்றால் அது வந்து இயற்கை விவசாயம் மட்டுமே. இன்னைக்கு நம்ம உலகத்துல இந்த வளர்ந்து வந்த அறிவியல் சார்ந்த இந்த உலகத்துல நாம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து ரெண்டு. ஒண்ணு கால சூழ்நிலை, கிளைமேட் சேஞ்சால ஏற்படுகிற சேலஞ்சஸ். இன்னொன்று மனிதன் உடல்ல நமக்கு வரக்கூடிய புதிய புதிய நோய்களால ஏற்படுகிற சேலஞ்சஸ். இந்த இரண்டு தான் நமக்கு இன்னைக்கு நம்முடைய நவீன சமுதாயம் எதிர்கொள்ளக்கூடிய இரண்டு முக்கியமான பிரச்சனைகள், சவால்கள். ஆக இந்த இரண்டிற்கும் தீர்வு என்று ஒன்று இருந்தால் அது எது என்றால் இயற்கை விவசாயமாக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் நம்ம இப்போ இப்போ உள்ள காலகட்டத்துல உணவு உற்பத்தி என்பதே நம்முடைய கெமிக்கல் கெமிக்கல் கலந்த பெஸ்டிசைட்ஸ், உரங்கள், அது அதன் அடிப்படையிலே உட்பட்டதால் ஏற்படுகிற நோய்களை நாம் இன்று கண்கூடாக காத்து பார்த்து கொண்டிருந்தோம். முன்று இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து டயபெட்டிஸ்னா அது யாரோ ஒரு பத்து குடும்பத்துல ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு இருக்கும். இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையும் டயபெட்டிஸும் ஹைப்பர் டென்ஷனும் இருக்கு, பிபியும் இருக்கு. அடுத்தது கேன்சர் போன்ற நோய்கள். அந்த நோய்களும் முன்னாடி ஒரு ஐம்பது குடும்பத்துல ஒரு குடும்பத்துல உள்ளவருக்கு கேன்சர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அஞ்சு குடும்பத்துல ஒருத்தருக்கு கேன்சர் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை போல இன்று எந்த மழை பெய்ய வேண்டிய நாள்ல பெய்யறதில்ல, வெயில் அடிக்க வேண்டிய நாள்ல வெயில் அடிக்கிறது இல்ல. இன்னைக்கு குளோபல் வார்மிங் போன்ற பல்வேறு கால சூழ்நிலை மாற்றங்களால் ஏற்படுகிற பிரச்சனைகள். இந்த இரண்டு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு என்றால் அது எது அப்படின்னு சொன்னா நம்முடைய இயற்கை விவசாயமாக மட்டுமே இருக்க முடியும். அதை நம்மாழ்வார் போன்ற நம்முடைய இயற்கை விவசாயிகள் பலர் கொண்ட பூமி, புனிதமான பூமி நம்முடைய தமிழக பூமியானது. ஆக அந்த வழியிலே நீங்களெல்லாம் இயற்கை விவசாய, இந்த மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் நமக்கெல்லாம் நீர்ப்பாசனம் முழு நல்ல நீர்ப்பாசனம் இல்லாத சூழ்நிலையிலும் நீங்கள் கிணற்று பாசனம் இதெல்லாம் வைத்துக் கொண்டு மிக அருமையாக பல பாரம்பரிய நெல் வகைகளை பயிற்றுவிக்கிறீர்கள். நான் சென்ற ஞாயிற்றுக்கிழமை இங்கே நம்முடைய நம் சந்தைக்கு வந்திருந்த பொழுது விவசாயிகள் நேரடியாக வந்து அவங்கள் விளைவித்த பயிர்கள், ஆற்காடு கிச்சடி அரிசி, யானை கருப்பு கவுனி அரிசி போன்ற பல்வேறு வகையான அரிசிகளையும் அவல்களையும் ரவைகளையும், மாப்பிள்ளை சம்பா ரவை, மாப்பிள்ளை சம்பா அரிசி போன்ற பல்வேறு வகையான இயற்கையிலே விளைவித்த காய்கறிகளையும், அந்த இந்த சிறுதானியத்திலே உள்ள கஞ்சி, பாயாசம் போன்ற வகைகளெல்லாம் இங்கே காய்கறிகள், கீரைகள் நல்ல வகையிலே விவசாயிகளே இங்கே வந்து விற்றார்கள். அதை வாங்குவதற்கு இங்கே ஆறு மணிக்கு டாக்டர்கள், சிஎம்சி டாக்டர்கள் முதற்கொண்டு ஒரு பெரும் கூட்டமே இங்கே காத்து இருந்தது. இதுதான் இயற்கை விவசாயத்தின் மீது மக்களுக்கெல்லாம் ஆர்வம் திரும்பி விட்டது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த நம்முடைய மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நம் சந்தை. நான் இன்று நம்முடைய ஜேடி அவர்களிடம், மகளிர் திட்டம் பிடி அவர்களிடம் நாம் இந்த நம் சந்தையை விரிவுபடுத்துவோம். இப்ப எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி இன்னும் எவ்வளவு விவசாயிகள் நம்ம இப்ப வேலூர்ல ஏழரைக்கு மேல வந்தா வராதீங்க, பொருள்லாம் வித்து போச்சுன்னு சொல்ற நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம நம் சந்தை இருக்கு. அதனால நீங்கள் நம்முடைய விவசாயிகள் எந்த பக்கத்தில் இருந்து, மாவட்டத்தின் எந்த பக்கத்தில் இருந்து வந்தாலும் இந்த நம் சந்தையிலே அவர்கள் வந்து வைப்பதற்கு கடை, அவர்கள் வைப்பதற்கு இடம் ஒதுக்கி நல்ல முறையிலே இந்த நம் சந்தையை நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் என்று கலந்து ஆலோசித்துக் கொண்டிருந்தோம். ஆக நீங்கள் எல்லாம் அந்த நம் சந்தையிலும் உங்களுடைய பொருள் இயற்கை விவசாயத்தை நல்ல முறையிலே செய்து உங்களுடைய பொருட்களை நம் சந்தையிலும் வந்து நீங்கள் எல்லாம் கொண்டு வரணுங்கிறது இந்த நேரத்துல கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இயற்கை விவசாயிகள் நல்ல முறையில் செய்கிற விவசாயத்தை காண்பதற்கு நாங்கள் நேரடியாக உங்களுடைய தோட்டத்திற்கே வருவோம் என்ற உத்தரவாதத்தையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட நம்ம அரசாங்கத்தால் நமக்கு விவசாயத்துறையில் வழங்க அக்ரிகல்ச்சர், அனிமல் ஹஸ்பண்டரி அண்ட் இதுல வழங்கப்படுகிற அத்துணை நலத்திட்டங்கள், விவசாய பலன்கள், விவசாயத்தை நேரடியாக செய்கிறவர்கள், இன்டர்மீடியரி மட்டும் இல்லாம நேரடியா விவசாயம் செய்கிறவர்களுக்கே சென்று சேரும் வகையில் நீங்கள் உங்களுடைய பயனாளிகள் தேர்வு இருக்க வேண்டும்.
இரு இரு தலைவர்.
சார் கொடுங்க கொடுங்க. ஏய் ஏய் இருப்பா
காப்பாதான்.
மேடம் மேடம் அப்படியே அப்படியே மேடம்.
இல்ல, இப்ப கூட பின்னாடி ஏதாவது துணியோ ஒரு கட்டையோ கொடுக்க சொல்லுங்க. அது இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் கிளியரா படம் தெரியுமா என்னன்னு பாருங்க. பின்னாடி கிளார் அடிக்குது, அதனால.
இதுதான்ப்பா ஃபோட்டோ.
இது மல்லையா
இவரு அவரு.
கொஞ்சம் வேணாம் வேணாம் வேணாம்.